இந்த மாவீரற்ற படத்தை நான் துணிவா அடிச்சோன்னு வந்திருக்கிறேன். வேற எவனாச்சும் அடிச்சு கொண்டு வந்தவனோ இத பெருமையோட பார்க்காமல் புடுங்கி எறிகிறாங்க வந்து. இங்க இல்ல என்ன நீங்களா எந்த அமைப்புன்னு என்ன தெரியாது. பிச்சை கலட்டுவோம்னு சொல்லி பிச்சு தான் எறிகிறாங்க. சரியோ?
நேரம் எடுத்தபடியால
நான் வந்து இதை சும்மா விட மாட்டேன். தமிழருக்கு சில விஷயம் வந்து இனப்படுகின்றது. இங்க வா தம்பி, இங்க வா. நிக்கிறான் புதுக்குடி இவங்கெல்லாம் அவங்களோட பேர் ஐயா இது இலக்கிய தென்றல் மாவீரர்.
இறக்கடலையும் இல்ல அறக்கடலையும் இல்ல, இது மாவீரட்ட பேரை போட்டிருக்காங்க.
இங்க வேற கதைக்கிற கதைக்கு கதைங்க இருக்கா இதான் செய்கிறோம். இங்க வந்து வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பி ஒரு நிகழ்வு செய்யறேன் இல்லையா? இதற்கு வந்து நினைவு கூறுறேன் இல்லையா? பாருங்க, இந்த அவர் அந்த உதவி தந்தால் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார், கேவலப்படுத்துறாங்க. mullivaikkal நினைவுன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து வச்சு கேவலப்படுத்துறாங்க எங்களை. நாம் வந்து இந்த யூடியூப் சேனலில் நான் செய்கிறேன்னா நான் வந்து அவ்வளோத்துக்கு ஒரு இதாக போவேன் இல்லைங்க. இது வந்து மாவீரர், இது வந்து ஒரு அறக்கட்டளையோ எதுவுமே இல்லை. இது வந்து மாவீரருக்காக இந்த முள்ளிவாய்க்கால்ல மக்கள் மட்டும் சாவே இல்லை, போராடின போராளிகளும் சேர்த்தா மாவீரரும் சேர்த்தாது. அது கூட தெரியல இவங்களுக்கு. ஒரு ஒரு பேனரை வந்து கலட்டி எறிய சொல்லி புடுங்கி எறிகிறாங்க, இங்க பிச்சை எறிகிறாங்க. நீங்களே பாருங்க, இங்க நாங்கள் மரியாதையா கலட்டுவோம் என்று சொல்லவும் பிச்சு தான் எறிய நிற்கிறாங்க. இல்ல என்ன நீங்களா எந்த அமைப்புன்னு என்ன தெரியாது. இங்க பிச்சை எறிகிறாங்க, கலட்டுவோம் என்று சொல்லி பிச்சு தான் எறிகிறாங்க. சரியோ?
நேரம் எடுத்தபடியால
நாம் வந்து இதை சும்மா விட மாட்டேன். தமிழருக்கு சில விஷயம் வந்து இனப்படுகொலைன்னு சொல்லி போட்டு தமிழருக்கு வந்து சரியான ஒரு தீர்வை இது பண்றேன். நான் போடுறேன்னு பாருங்க, ஆள் பார்த்து கொண்டுதான் இருக்கு. இந்த வெளிநாட்டுல இங்க வாங்க, புலம்பெயர் தேசத்துல இருந்து உதவிய தந்துட்டு புலம்பெயர் தேசத்துல இருந்து உங்களுக்கு காசுகளை அனுப்பி போட்டு அவங்க நீங்க ஆற்ற காசுல செய்கிறீர்கள், நீங்கள் ஆற்ற காசுல செய்கிறீர்கள். இது புலம்பெயர் தேசத்து உறவு வச்ச காசுல இது செய்கிறீர்கள். செய்து கொண்டு புறம் என்னதுக்கு அவங்கள ஒரு பொதுவாக கட்டுற பேனரா காட்டுறீர்கள். அண்ணா இந்த பேனர் வந்து ஒரு இதுவும் இல்லையா, ஒரு டிபார்ட்மெண்ட். இது மாவீரர் என்ன, இது மாவீரர்.
பண்ணிடாது. இங்க வா தம்பி, இங்க வா. நிக்கிறான் புதுக்குடி இவங்கெல்லாம் அவங்களோட பேர் ஐயா இது இலக்கியா தென்றல் மாவீரர்.
பேர் அண்ணா, அவங்க ரெண்டு பேரையும் பேர் சரியா? மாவீரர் பேரை தான் போட்டிருக்கு. இங்க இறக்கடலையும் இல்லை அறக்கட்டளையும் இல்லை. இது மாவீரர்கிட்ட பேரை போட்டிருக்கண்ணா.
இங்க வேற கதைக்கிற கதைங்க இருக்கா?
விளக்கம் இல்லாத ஆக்கள் தான் கதைப்பாங்க. இந்த பேனரை வந்து தன்மையா சொல்லணும்.
ஓ இங்க வாங்க, இங்க தயவு செய்து அண்ணா இதை நீங்க போடும்.
அறுத்து என்ன மாவீரர்கிட்ட மதிப்பு தெரியாதவங்களாம் அறுத்தறிவாங்க.
நானும் யூடியூப் சேனல்ல நானும் செய்யறேன், பயப்படாதீங்க. இங்க பிச்சறிகிறாங்களா, பிச்சறிகிறாங்க. இவ்வளவுத்துக்கு எங்களை கவலைப்படுது. நாங்க ரெண்டு மாவீரரையும் கொடுத்துட்டு வந்து முள்ளிவாய்க்கால் கவலைப்படுறத. ஆனா இதுக்கு தீர்வு தரணும். இது வந்து ஒரு அறக்கட்டளையோ எந்த ஒரு இதுவும் இல்ல. அப்படித்தான் கவலைப்படுத்தணும்டா. நம்ம அதுல போய் எல்லாம் புடுங்கி அறிவேன். அப்ப என்னன்னு நீங்கள் இது பண்ணுவீங்க? எனக்கு சேலஞ்ச் இருக்கு. மாவீரத்தை ஒரு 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 மண்ணுக்கு கொடுத்தவன் ஒரு இனம் தான். எனக்கு சேலஞ்ச் இருக்கு. சும்மா குப்பன் சுப்பன் எல்லாம் வந்து நின்றுட்டு எல்லாத்தையும் புடுங்கு வரீங்கன்னு சொன்னா என்னடா கவலைப்படுத்துறீர்கள் வச்சு? என்னடா கவலைப்படுத்து? அம்மா அம்மா பெரியம்மா ஒரே இடத்தை வச்சு சாவடிச்சாங்களே, நாங்க மண்ணு கொடுத்துனாங்க. புறா என்னத்துக்குடா எங்களை இன்னும் கவலைப்படுத்துறீர்கள்? ஒரு ஒரு தன்மை தெரியாத ஆட்கள். இதை தயவு செய்து இதுக்கு ஒரு தீர்வு தாங்கோ. இல்லைன்னு சொன்னா நான் எல்லாத்துலயும் போட்டு கிழிப்பேன். அடுத்த வருஷம் வேணுமெண்டா நாங்கள்லாம் தலைமை தாங்கி செய்வோம். இது வேணுமெண்டா சவால் போடுறேன், தலைமை தாங்கி நாங்கள் செய்வோம். நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாது. ஓகே உறவுகளே, இது ஒரு வேதனைக்குரிய விஷயமா? அண்ணா மாவீரர் சொன்னா புடுங்கி அறிகிறாங்களே அண்ணா. அண்ணா நான் ஒன்னும் மரியாதையை தான் வீடியோ எடுக்கல அவையில. நீ எவ்வளவு கஷ்டப்படுறான்னு எனக்கு தெரியும் தானே. அங்கேயும் செய்யறாங்களே ஐயா. அடே இதை விட திறமா செய்யறாங்களடா அங்க. வேணுமெண்டா வீடியோ நீட்டா அவங்களுக்கு போட்டு விடுறேன். இதை விடவும் திறமா செய்யறாங்கடா அங்க. அவங்களும் எல்லாம் கஷ்டப்பட்டாங்கல்ல. ஏன்டா கட் பண்ற வீடியோ? நீ வீடியோ நான் விடுங்கோன்னு சொல்லதான் புடுங்கி எறிஞ்ச ரெண்டு மாதிரி. எனக்கு வன்னியன் அகிலன் அண்ணாக்கள் சரியா? எங்களுடைய அப்பா தான் போன வருஷம் இந்த முள்ளியோட மாறு குலத்துல விளக்கேற்றினவர். போன வருஷம் 2023 எங்களுடைய அப்பா விளக்கேற்றினவர். பிரச்சனைடா அவங்க எல்லாரும் வந்து புடுங்கி எறிகிறாங்க.
அண்ணா என்ன பிரச்சனைன்றீங்க
பழக்கம் தானே இது கட்ட விடணும் நீங்க.
அண்ணா?
அப்படி என்ன ஒரு மாவீரத்தை இது கட்டல என்ன மக்களை செத்தவங்க, மக்களை செத்தவங்களுக்கு ஐயா சிஐடியோ போலீஸா வந்தா நான் கிடைக்கிறேன், நான் கிடைக்கிறேன், ஜெயிலுக்கு போகணுமா நான் போறேன்.
என்ன பிரச்சனை? அப்ப அது சரியான செய்திருக்கணும், சரியான செய்திருக்கணும்.
சரிதானே அண்ணா? அண்ணா நான் வந்து ஒரு ஒரு இதா அந்த பாருங்க, நீங்க உங்களை கலெக்டர் சொல்லிக்க விட்டு இருக்கலாம் தானே என்ன? கலெக்டர் சொல்லிக்க விட்டு இருக்கலாம் தானே? ஓகேண்ணா, நான் சமாதானமா போறேன். ஆனா இந்த பேனர் கட்டுவன், திரும்ப வந்ததும் புடுங்கினால் புறாக பாப்போமா? முள்ளிவாய்க்கால் தினத்தை வந்து எப்படி இதுல போராட்டம் வேற மாதிரி தாரது பார்ப்போம்.
பிச்சறிஞ்சிட்டு போறாங்க. அதுவும் ஒரு புலம்பெயர் தேசத்துல இருந்து ஒரு சொட்டு சொட்டு நிதியெல்லாம் மாவீரட்டை இதுகளையே புடுங்கி எறிகிற அளவுக்கு முள்ளிவாய்க்காலண்டா எல்லாருக்கும் தனியா. நானாச்சும் மாவீரட்டை இதை துணிஞ்சு அடிச்சு கொண்டு வந்திருக்கிறேன். எவனாச்சும் செய்யறீங்களாடா? மாவீரட்டை அண்ணா இது ஒரு காடு. இந்த மாவீரட்டை படத்தை தயவு செய்து குறைக்கா, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டால் இந்த மாவீரட்ட படத்தை நான் துணிவா அடிச்சுன்னு வந்திருக்கிறேன். வேற எவனாச்சும் அடிச்சு கொண்டு வந்தவனோ இதை பெருமையோட பார்க்காமல் புடுங்கி எறிகிறாங்க வந்து இங்க புடுங்கி எறிகிறாங்க.
வாழ பிடிக்கிற
நான் எனக்கு தெரியும், இனி வேற இல்லையா? நாங்க இந்த கட்டால இந்த தலையாட்டி கொண்டிருக்கிறோம்.
அது வாழ பிடிக்கிறது
நான் கட்டுவேன், நான் இது கட்டுவேன், எனக்கு பயம் இல்லை. ஆனா நான் வந்து வீர தமிழன், தமிழன் என்றதை வந்து நான் தான் காட்டணும். இல்லைண்ணா இல்லைண்ணா, இப்படியே விட்டு விட்டு தானே எல்லாரும் இல்லாம போறோம்.
என்ன அந்தந்த இதை செய்து கொண்டு போக
இல்ல இல்ல, நான் இது கட்டுவேன்.
இல்லை இல்லை, அது செய்தது போல அது வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவோம், மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
வேண்டியா? அது கொஞ்சம் வாழ பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இந்த வாழ பிடிக்கலாம் அந்த பேர்.
தைரியமா பிரச்சனை தீண்டாட்டுவன் இப்படியே வச்சு கோழையாக்க போறீங்க திரும்பவும். அவன் அவன் உணர்வு பெரட்டுமன், அவன் அவனுக்கு இதுலயாச்சும் பெரட்டுமன். நான் கட்டுவேன், நான் இதுல கட்ட போறேன்.
முன்னே நிற்கலாம். நாங்கள் 15 வருஷமாக போராடி.
ஆட்சி புரிவேற வேலுப்புள்ள பிரபாகரனுக்கு பிறகு இங்க ஒருத்தன் புறந்து நிர்வாகம் செய்கிறான். ஐயா, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் ஐயா? நீ கட்டு.
ஃபாதர் வாராராம், ஃபாதர் வந்து
ஃபாதர் வந்து
அவரோட
இதுல என்ன இது இருக்கு, என்ன பிரச்சனை என்ன?
அண்ணா, அண்ணா, அதை அறுத்து முடிக்காத புள்ள தானே, அறுத்து வர புள்ள
இதுல என்னென்ன
நான் சொன்ன நாங்கள் இல்லை அப்படி எல்லாம் உங்களை கேட்கறதுக்கு நாங்க சம்பளத்துக்கு வர இல்லையா?
மன்னிப்பு கேட்க சொல்லுவோம். அண்ணா, நாங்கள் கலாட்டி இருப்போம் அண்ணா. நாங்கள்
சரியா தம்பி? அதை தனியா மூடுங்க. எல்லாருக்கும் ஒத்தாதான் இந்த உங்களோட அமைப்போ அதோ இலக்கியம்
எதை மூடணும் அண்ணா? அது அமைப்பு இல்லைண்ணா. அவங்களோட பேர் அண்ணா, அவங்களோட பேர் கட்டுவாங்க.
பேர் என்ன? அவங்க மாவீரன் பேர் என்ன
கொடுக்கறதெல்லாம் எல்லாருக்கும் தான் அமைச்சு
ஐயா? உங்களுக்கு உணர்வு இல்லையா? மஞ்சள் சிவப்பு வந்த ஐயா ஒற்றுமை, மஞ்சள் சிவப்பு வந்த ஒற்றுமை.
தம்பி, நீங்கள் இதெல்லாம் வச்சு பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அடே அப்படி நீங்க
அவரவற்ற வேலையை பார்த்து கொண்டு நினைவேந்தலுக்கு வந்திருக்கிறீங்க. அந்த வேலையை பாருங்க. ஓகே,
அடே மஞ்சள் சிவப்புக்கு அர்த்தம் தெரியாதடா அவர்களுக்கு.
அவங்க அங்கே வேலையை செய்யறாங்க. இதுல எல்லாரும் கூட்டம் வந்த வேலையை பாருங்க.
அண்ணா நான் மீடியா, நான் யூடியூபர் அண்ணா, நான் யூடியூபர் அண்ணா. எனக்கு நாய் வேலை பாக்குறாங்க. அடே நாயில நான் கொழும்புல அடி வாண்டி நான் முந்தினாத்து தெரியுமாடா? இருக்கும் தமிழர் என்று சொன்ன ஆள் அடிச்சவங்கள்டா அவனுக்காச்சும் தெரியுமே தெரியுமே. அடே அங்க போல அடிக்கிறாங்கன்னு இங்க என்ன தமிழன் அடிக்கிறீங்க? அது கலெக்டர் ஆகுது.
Phone number block பண்ணலாம், போன் நம்பர் செய்யலாம், கை வைக்க கூடாது. போன் நம்பர் வைக்கலாம். ஓகே ஓகே, இது பிடிச்சிருக்கு, நான் செய்யறேன். போன் நம்பர் இல்லாம நான் செய்யறேன். ஓகே, போன் நம்பர் இல்லாம நான் செய்யறேன். அண்ணா எது ஐயா இலக்கியம் கண்டு அவங்களோட பேருடா, டேய் பேருடா இது, அவங்களோட மாவீரர் பேருடா இது.
ஐயோ ஐயோ உலகுக்குள்ள ஞானி
நான் வேணுமெண்டா வேணுமெண்டா.
அதான் அதான் மாவீரர் சகோதரவனா சகோதரன் சகோதரன் விளம்பரம் இல்லையா அது?
வடிவா பாருண்டா, நீ ஏன்
சரி அண்ணா.
எல்லாரும் ஒத்துழைக்கிறான், இவருக்கு மட்டும் எல்லாரும் ஒத்துத்தான் செய்யறாங்க. போராளிகள் நாங்க
சரியா? தனிப்பட்ட ஒருத்தருக்கு சொல்லுங்க, எல்லாரும் பொதுவல்லோ. அதை கேளுங்க, குழப்ப வேண்டாம்.
ஓகே, நம்பர் அழைக்கிறார். இங்க இவர் இருக்கா புடி, இவர் தான் இந்த பேனர்
எல்லா இடம்
எல்லாரும் போங்க. கொடிகளுக்கெல்லாம் நான் இந்த பேர் இது பண்றேன்.
நடவடிக்கை எடுக்கிற வேணும்.
அந்த எடுத்து
இதுலயே பாருங்க என்ன நடக்குன்னு பாருங்க.
இதுல என்ன
விழுந்த மக்களுக்கும் அந்த மாவீரருக்கும் ஒரு முடிவெடுத்து கொடுத்தவங்களே இல்லத்தானே இப்படி ஒரு செயலை செய்யறாங்க. இப்படி மாவீரருக்கு இல்லாத உரிமை இருந்த மக்களை மாவீரரால மக்கள் இழக்க வேண்டி வந்தது. புது செய்ய தெரியாதவங்களை இப்படி எல்லாம் சொல்றாங்க. இதுதான் எங்களுக்கு ஒரு தமிழமே இல்லாம எங்களுக்கு ஒரு நாடு இல்லாம போன இதுக்காக நாடு இருக்கும். இதுக்காகத்தான் மக்கள் ஒற்றுமை இல்லை, தமிழர் ஒற்றுமை இல்லை. தமிழர் ஒற்றுமையா இருந்தா எல்லாத்தையும் நாங்கள் வந்து இதை கண்டுக்க தேவை. இவ்வளவு பணத்தை பார்த்து நாங்கள் இழக்க இல்லை. நாங்கள் மக்களை கொடுத்து போராளியம் கொடுத்து மாவீரரையும் கொடுத்து இதுல ஒரு ஊனமுற்ற பதவியில வந்து ஒரு மாவீரரை படம் தொங்காத நாடு அங்கே நாடு. இப்பதான் நாடு அந்த நாடு மாவீரரை படம் தொங்காத நாடு எந்த நாடுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மாவீரருக்கு பிறகுதான் இந்த மக்கள் சாக வேண்டி வந்தது. அது தெரியாத தமிழன் வந்து பங்கு வைக்கிறேன். இதுக்கு என்ன பங்கு வைக்க? எல்லாம் தமிழன் தான். தமிழர் என்றவன் யார் பிறப்பு, யார் ஒற்றுமை, யார் ஒற்றுமை? நாம் நல்ல இனமான நம்ம நாடு தான் கூடாது. நாடு நல்ல நாடு, நம்ம இனம் கூடாது. நான் சொல்லுவேன். இதே மாதிரி தான் எங்கட நாடு நல்ல தமிழன் இருந்தா திரும்பி இருந்தா தமிழன் இருந்தா
நம்பரா நிக்கலாம். ஓகே, நம்பரா நிக்கட்டுமா? இந்த பேர் அழிச்சு ஓகே சரியோ? ஏன் இந்த படத்தை மட்டும் ஏன்டா தூக்கொண்டு நிக்கிறாங்க? எல்லாம் ஒன்றா இணைஞ்சு.
சும்மா தாண்டாங்க. இவ்வளவு பேர் செய்கிற இடத்துல உங்களை ஒரு ஆளால நீங்க கட்டுப்பட முடியல.
இதை அடுத்தவங்க பாருங்க.
நந்தி கடலோரமதில் பிரிந்த மகளே, அன்பு கடல் ஆழமதில் உந்தன் முகமே, கலங்காதே எந்தன் குயிலே, காலம்தான்.
சரி. பிரியமான சகோதரங்களே, மே 18ஆம் நாள் tamil மக்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு உணர்வெழுச்சியின் நாள், ஒரு துக்கத்தின் நாள், ஒரு அழிவின் நாள். நினைவு கூர்ந்து முழு உலகத்திற்கும் tamil மக்களாகிய நாங்கள் கொத்து கொத்தாக இனவழிப்புக்குள்ளாக்கப்பட்டோம் என்று.